ஆமா, எழுதிக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதான் வாய்ப்பே இல்லை. சரியா? நான் லாஸ்டா சொல்றேன், சரியா? அது கவனிக்க கவனிக்க. அப்ப 10 விதமான கரங்களை நாம் என்ன செஞ்சோம், இதை பார்த்தோம். நல்லா கவனிங்க. இப்ப நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்ப வாழ்க்கையில தேவன் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தருடைய கரம். எந்த கரமா? வலது கரம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. மனுஷனுக்கு எந்த கரம் முக்கியம்? வலது கரம் முக்கியம். ஆமென் சொல்லுங்க. இந்த வலது கரத்துல நம்ம சாப்பிடுகிறோம், வேலைகளை செய்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆமென் சொல்லுங்களேன். அப்போ இயேசு கிறிஸ்துவானவர் என்ன பண்ணாரு? வலது கரத்தினால சுகமாக்குறார், வலது கரத்துல அற்புதங்களை செய்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இப்போ நல்லா கவனிங்களேன். இயேசு நாமத்தினால அங்க சொல்லப்படுது, யவீரு மகா மரிச்சு போயிட்டான். அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய வலது கரத்தை பிடித்து அங்க சுகமாக்குறார். ஆமென் சொல்லுங்களேன். அப்போ அந்த வலது கரத்துல என்ன இருக்குன்னா அற்புதம் இருக்குது, வல்லமை இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ அவருடைய வலது கரம் அந்த மகள் மேல அவருடைய கரங்களை தொட்டு பிடிச்சதுனால அவன் என்ன பண்ணா? உயிர் தெழுந்தார். சொல்லுங்க, உயிர் தெழுந்தார். சொல்லுங்க, உயிர் தெழுந்தார். அல்லேலூயா. அப்ப இயேசுவின் கரம் உங்க மேல என் மேல படுமானால், நம்ம குடும்பத்து மேல படுமானால், நம்ம எப்படி இருப்போம் தெரியுமா? நம்ம உயிர் தெழுந்த பிள்ளைகளா மாறுவோம். மறுபடியும் புதிய ஜீவனுக்குள்ள வருவோம், புதிய வல்லமைக்குள்ள வருவோம், மகிமைக்குள்ள வருவோம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ அவரோட நம்ம ஒவ்வொரு ஐக்கியப்படுகிற பிள்ளைகளா காணப்படும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தாவே உம்முடைய வலது கரம் பலத்தினால். ஆமென் சொல்லுங்க. பலமுள்ள கரம். என்ன கரங்க அது? நம்ம கரம் கூட அடிக்கடி சோர்ந்து போயிடும். ஆமென் சொல்லுங்க. நாம கூட அடிக்கடி பலவீனப்பட்டு போயிடுவோம், சோர்ந்துருப்போம், எதையாவது நினைச்சிட்டு அப்படி சோர்ந்து தூங்கிடுவோம். ஆனா பாருங்க, இயேசு கரம் கர்த்தருடைய கரம் அப்படி இல்லை, அது பலத்தினால் நிறைந்த ஒரு மகிமை உள்ள கரமாக இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்பொழுது உங்களுடைய உங்க கரத்தை எடுத்து மேல வைங்க பார்க்கலாம். உங்க கரத்தை எடுத்து, இந்த கரத்தை எடுத்து உங்க மேல வைங்க. ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என் வலது கரத்து மேல, என் வலது கரத்து மேல உங்க கரத்தை வைங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வலது கரம் உங்க மேல இறங்கி வருது, உங்க மேல இறங்கி வருது இயேசு நாமத்துல. அந்த கரம் மகத்துவம் உள்ள கரம். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அந்த கரம் பலவீனப்படுத்துகிற கரம் அல்ல, பலப்படுகிற கரம், பலவீனங்களை மாற்றுகிற கரம். ஒருவேளை இப்ப நீங்க பலவீனத்தோட வந்திருக்கலாம். ஜெபம், நம்பிக்கையோட ஜெபம் பண்ண. ஆண்டவர் இப்பொழுது உங்க பலவீனங்களை மாற்ற போகிறார் இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே இப்பொழுது கர்த்தாவே எந்தெந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பலவீனத்தோடு இருக்கிறார்களோ உங்க பலத்த கரம், வல்லமையுள்ள கரம் இந்த பிள்ளைகளை சுகமாக்குவதாக, சுகமாக்குவதாக, விடுதலை அடைவார்களாக. ஒரு விடுதலை.